மாவட்ட கல்வி அலுவலருடைய கரத்தை வலுப்படுத்துமாறு மாநில சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். இரண்டாவதாக, தாங்கள் பயண நியமித்திருக்கிறது என்று சொன்னால் அவருக்கு தான் டீசல் இருக்கிறதா என்று தெரியும், அவருக்கு தான் எந்த வாகனம் எப்படி ஓடும் என்று தெரியும், எந்த வாகனம் எத்தனை கிலோமீட்டர் ஓடும் என்று தெரியும், எந்த வாகனத்தின் ஓட்டுநர் சரியாக இருப்பார் என்று தெரியும், எந்த வாகனத்தை அனுப்பலாம் என்று தெரியும். பள்ளி தாளாளருக்கு தெரியாது, நீங்கள் வருத்தப்பட்டு விடக்கூடாது. அதே நேரத்தில் பொதுச் செயலாளர் சொன்னதை போல குறைந்தபட்சம் இரண்டு நாளைக்கு முன்னதாக, மூன்று நாளைக்கு முன்னதாக நீங்கள் சொன்னால் சாதகமாக இருக்கும். அது இந்த பள்ளிகள் என்பது ஏன் இவ்வளவு பரபரப்பாக பேசப்படுகிறது, இந்த பள்ளிகளுக்குரிய சங்கங்கள் ஏன் இணைந்தன என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பல்வேறு நிகழ்வுகளை திரு நந்தகுமார் அவர்கள் உங்கள் மத்தியிலே பொதுச்செயலாளர் எடுத்துரைத்தார்கள். ஒரு பள்ளியில் எவ்வாறு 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 விபத்துகள் ஏற்படுகிறது, எதிர்பாராத விபத்துகள் எப்படி நடக்கிறதாக நாமும் பொதுச் செயலாளர் நந்தகுமார் அவர்களும் பொதுச் செயலாளர் இளங்கோவன் அவர்களும் மற்றும் கமிட்டியினுடைய உறுப்பினர்கள் எல்லாம் சேர்ந்து மாவட்ட தலைவர்களும் ஆலோசனை செய்து அந்த நிகழ்வுகளை கலந்து கொண்டார்கள். தமிழ்நாட்டினுடைய தொடக்கப்பள்ளி இயக்குநரும் கலந்து கொண்டார்கள். ஆக இங்கே எடுக்கப்பட்ட முடிவுகளின்படி அன்றைக்கு புதிய சங்கத்தை தோற்றுவிப்பது. புதிய சங்கம் என்றால் ஏதோ புது சங்கம் வந்து விட்டது என்று நீங்கள் நினைத்துவிடக் கூடாது. அவர்களெல்லாம் இணைந்து இங்கே கூட அண்ணன் திவ்யா பள்ளியுடைய திவ்யா பள்ளியுடைய தாளாளர் இருக்கிறார். அவர் சொன்னார், சேர்ந்து கொண்டு செல்வார்கள். திவ்யா பள்ளியுடைய தாளாளர் விட இன்னொரு பேர் தேவையா இருக்கிறார்கள். எனக்கு பிறகு இந்த சங்கத்தை வழிநடத்தி கொண்டிருந்த நந்தகுமார் அவர்கள், அவர்களுக்கு பிறகு உருவான ஒரு சில அமைப்புகள் எல்லாம் ஒருங்கிணைக்கப்பட்டு, இளங்கோவன் போன்றவர்களாம் ஒருங்கிணைக்கப்பட்டு ஒரு ஆறு சங்கங்கள் சேர்க்கப்பட்டு ஒரே சங்கமாக இருக்கு. இன்னும் ஒன்று அரை ஒரு ஆறு சங்கம் தான் அங்கே இருக்கு. அது ஒன்றும் செய்ய முடியாது, காலத்தின் கட்டாயம். ஆகவே மாபெரும் சங்கங்கள் இணைக்கப்பட்டு மாபெரும் சங்கமாக உருவெடுக்கப்பட்டு இன்றைக்கு மாவட்டத்துடைய கல்வி அலுவலர்களுக்கெல்லாம் அரசின் சார்பாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கிற, அரசின் சார்பாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிற தமிழ்நாடு தனியார் பள்ளி சங்கத்தினுடைய கூட்டங்களுக்கு நீங்கள் ஒத்துழைக்க வேண்டும் என்று மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கு சுற்றறிக்கைகள் அனுப்பப்பட்டு தொலைபேசி வாயிலாக சொல்லப்பட்டு தமிழ்நாடு முதல் கூட்டம் நடக்கிறது. இங்கே இங்கே இருக்கிறோம். நாளை காலை சென்னை எழும்பூருக்கு செல்லக்கூடிய மாவட்ட கல்வி அலுவலர் காரிமங்கோட்டை இசிசி பள்ளியிலே கூட்டத்தை நடத்துகிறார். ஆறாம் தேதி காலையிலிருந்து
போயிட்டு இருக்காங்க. Thank you sir for coming to Tiruvannamalai. Thank you so much. Thank you.
வாழை போட்டு வாழை இலை போட்டு ரெடியாக வச்சுக்கோ. தேசிய.